ஓம் சக்தி. சிலந்தியின் வாழ்க்கை. ஒரு தாய் தன் குழந்தையை வயிற்றில் வைத்து பாதுகாத்து பாலூட்டி சீராட்டி ஆசா பாசத்துடன் வளர்க்கிறாள். சிலந்தியோ தன் இனத்தை பெருக்கிவிட்டு முக்தி அடைந்து விடுகிறது. வஞ்சித்து வாழ வேண்டும் என்ற எண்ணமில்லாமல் தன் கூட்டிற்கு அருகில் வரும் பூச்சி, ஈ, கொசு போன்ற உயிர்களையே உணவாக உட்கொள்கிறது. அதுபோல நீங்களும் பந்த பாசங்களிலிருந்து விடுபட்டு ஆன்மீக உணர்வு உள்ளவர்களாக விளங்க வேண்டும். ஒவ்வொருவனும் பக்தனாக மாற வேண்டும். உண்மையாக தொண்டு செய்ய வேண்டும். குடும்பமும் நாடும் செழிக்க வேண்டுமானால் ஒவ்வொருவனும் பக்தனாக மாற வேண்டும். ஒவ்வொருவனும் உண்மையான பக்தனாக மாறினால் சாதி வேற்றுமைகள் அகலும். உன் உள்ளம் குழந்தை உள்ளம் ஆகிவிட்டால் என் அருள் நிரம்பும். அகங்காரமும் அருளும். உன்னுடைய ஆர்வம் தூய்மையானதாக இருக்கும்போது நீ அகங்காரத்தை எவ்வளவுக்கெவ்வளவு நீக்குகின்றாயோ அவ்வளவுக்கவ்வளவு என் அருள் உன்னிடம் நிறையும். அகங்காரம் குறைய குறைய அருள் நிரம்பும். அருள் நிரம்ப நிரம்ப அகங்காரம் குறையும். அருளை நிரப்புவது என் கடமை. அகங்காரத்தை சிறிது சிறிதாக போக்கிக் கொள்வது உங்கள் கடமை. கரும சட்டப்படி பக்தி இருந்தால்தான் காப்பாற்றுவேன். இல்லாவிடில் கரும சட்டப்படி அதனதன் போக்கில் விட்டு விடுவேன். நான் இரும்பை கொடுத்தால் நீங்கள் துப்பாக்கி செய்ய கற்றுக்கொள்கிறீர்கள். மக்கள் தொகை அறிவினாலும் கேடு வரும், அறியாமையினாலும் கேடு வரும். மக்கள் தொகை அதிகமாக பெருகினால் உலகத்தில் நீரின் அளவு குறையும், காற்றில் சுகாதாரமும் குறையும். நாட்டில் உள்ள பிரச்சனைகளை எந்த பதவியாலும் தீர்த்துவிட முடியாது. மக்களிடையே மன ஒற்றுமை, மனக்கட்டுப்பாடு தேவை. இவை இரண்டும் தெய்வ பக்தியால் தான் ஏற்பட முடியும். அழுக்கை நீக்கும் பக்தி. உங்கள் மனத்தில் உள்ள அழுக்கை அகற்றிக்கொள்ள வேண்டும். அறியாமையை அகற்றிக்கொள்ள வேண்டும். மெழுகுவர்த்தி எரியும் போது அதனுடன் உள்ள அழுக்கும் சேர்ந்து எரியும். அதுபோல உங்களிடம் பக்தி கொழுந்துவிட்டு எரிந்தால் உங்களிடம் உள்ள அழுக்குகளும் அறியாமைகளும் சேர்ந்து எரிந்து மறைந்துவிடும்.
உள்ள தூய்மை இருந்தாலே போதும். அம்மாவை கும்பிட்டுவிட்டு அபிடேகம் செய்துவிட்டு மந்திரங்கள் படித்துவிட்டு சென்றால் மட்டும் போதாது. உள்ள தூய்மை வேண்டும். அந்த உள்ள தூய்மை இருந்தால் அதுவே எனக்கு போதும். இப்படியும் பக்தர்கள் பழுமரம் நாடி வரும் பறவைகள் பழத்தை சாப்பிட்டுவிட்டு மரத்திலேயே எச்சமிட்டுவிட்டு செல்கின்றன. அதுபோலவே அம்மாவிடம் வந்துவிட்டு ஆன்மீகத்தில் பயனையும் அடைந்துவிட்டு அம்மா நமக்கு என்ன செய்தது என்று குறையும் சொல்லிவிட்டு போகிற பக்தர்களும் இருக்கிறார்கள். யாருக்கு ஆபத்து இல்லை? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாமல் இருப்பவன் எவனோ, தன்னலம் கருதாமல் பொன் பொருள் என்று பாராமல் சொந்த பந்தம் என்ற பற்றில்லாமல் வெளிவேஷம் போடாமல் உண்மையான பக்தி இருப்பவன் எவனோ அவனுக்கு எதிர்காலத்தில் எந்த ஆபத்தும் இல்லை. நீர், நெருப்பு இவற்றில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எங்கும் அலையாதே. அம்மாவிடம் வந்து என்ன கிடைத்தது என்று அலுத்து கொள்ளக்கூடாது. உன்னை கொண்டு ஆன்மீகம் வளர்கிறது. கூடவே நீயும் படிப்படியாக ஆன்மீகத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறாய் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்று நானே அவதாரமாக வந்திருக்கிறேன். என்னை விட்டு அகன்று காசி, நவக்கிரகம், அஷ்டலட்சுமி என்றெல்லாம் அலைவதால் மட்டும் எதையும் நீ சாதிக்க முடியாது. அம்மாவிடம் வரும்போது, நீ இங்கே வரும்போது சிக்கல் மிகுந்த நூலுடன் வருகிறாய். அந்த நூலை வைத்து முழுமையாக துணியை தைத்து கொடுக்கச் சொல்கிறாய். அந்த சிக்கலை பிரித்து நூலின் நுனி எது என்று கண்டுபிடிக்க வேண்டும். பிறகுதான் துணியை தைக்க முடியும். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. வீடு, வாசல், பணம், பொன், பொருள் என்று சேகரித்து வைத்துக்கொண்டு பந்த பாசங்களோடு வாழ்ந்து வருகிறீர்கள். உயிர் இருக்கிற வரை உடல் நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கும். காற்றடிக்கும் திசையில் மரம், செடி, கொடியெல்லாம் ஆடுவது போல உள்ளே ஆன்மா இருக்கிற வரையில் உடல் ஆடுகிறது. உரிய நேரம் வரும்போது உடலை பிரிந்து உயிர் போய்விடுகிறது. இதுதான் வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும்.
நாட்டுத் தலைவன், வழிநடத்தும் தலைவன் நல்ல பாத்திரமாக இருக்க வேண்டும். சமைக்கும் பாத்திரம் சரியில்லை என்றால் எத்தனை பொருள் போட்டு சமைத்தாலும் நன்றாக இருக்காது.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.
Om Sakthi.